வணக்கம் நண்பர்களே, இன்றைய காய்கறிகளின் விலை நிலவரங்கள் மணி மண்டியிலிருந்து வீடியோ பதிவு செய்வது நான் குமரேசன். காய்கறிகளின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை தொடர்ந்து பார்த்து இன்றைய காய்கறிகளின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். முள்ளு கத்திரிக்காய் கூடையில் இருப்பது ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய். முள்ளு கத்திரிக்காய் கூடையில் இருப்பது நாற்பத்தி ஐந்து ரூபாய்.
காய் வைக்கல, அடிச்சிருந்தாங்க. இது வந்தால் தானே வித்துட்டியா கொத்தரங்காயா?
சேம்பு ஒரு கிலோ முப்பது ரூபாய். முள்ளங்கி ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ ஐம்பது ரூபாய். கொத்தவரங்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய். பவானி கத்தரிக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய். தரை சுரக்காய் ஒரு கிலோ பதினைந்து ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ பதினைந்து ரூபாய். பந்தல் சுரக்காய் ஒரு கிலோ பதினெட்டு ரூபாய். கோவைக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய். சில்லி கொடி கத்தரிக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாய்.